உருமாற்றம் சிறுகதை தொடர்ச்சி பகுதி 4. சுந்தரராமன் மெல்ல இருமினார். சில காலமாகவே அவருக்கு சர்க்கரையும் மூட்டுவலியும் இருப்பதால் ரொம்பவே தளர்ந்து விட்டார் மனுஷன். சுந்தரராமனின் மருமகள் அகல்யா தன் கணவன் மாதவனிடம் தான் ஒரு மிகப்பெரிய பெண் சாமியாரை காண அனுமதி வாங்கி உள்ளதாகவும் அரை நாள் விடுப்பு எடுத்து சுந்தரராமனையும் சேர்த்து 3 பேரும் சென்று தரிசித்து வரலாம் என்றும் சொன்னாள். கடவுள் நம்பிக்கை இல்லாவிடினும் வயதான காலத்தில் தன் உடம்பின் ஆரோக்கிய குறைவினாலும் மருமகள் வந்ததிலிருந்தே தன் மதிப்பு குறைக்கப்பட்டு தான் ஒதுக்கப்பட்டு விட்டதாகவும் உணர்ந்து நொந்து போயிருந்த சுந்தரராமனுக்கு அந்த பெண் சாமியார் தரிசனத்துக்குச் செல்ல மறுக்கத் தோன்றவில்லை. அதுவும் தன் உறவு பெண்ணாக இருப்பதால் தன் மருமகள் கூடுதலாக உரிமை எடுத்துக்கொண்டு அவரை அடக்கி தானே எல்லா முடிவுகளையும் எடுத்து செயல்படுவதும் அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருந்தது. தன்னை காண ஊருக்கு வந்திருந்த தன் பெற்றோரிடம் தன் 4 வயது மகனை விட்டுவிட்டு கணவன் மற்றும் மாமனாருடன் காரில் கிளம்பியவுடன் அகல்யா எல்லாம் தெரிந்தவள் போல தொணதொணத்துடன் அந்த பெண் சாமியார் யாரிடமும் பேசமாட்டார் என்றும் பல வெளிநாட்டவர்கள் வந்து அவர் தரிசனத்துக்கு காத்து கிடந்தும் தன் தோழிக்கு தெரிந்தவரும் அந்த சாமியாரின் ஆசிரமத்தில் தங்கி இருப்பவருமான ஒரு பெண் துறவிச் சீடரிடம் பேசி தான் அனுமதி வாங்கியதை பற்றி பெருமையடித்து கொண்டாள். காரை விட்டு இறங்கியவுடன் மூவரும் பிரமிப்புடன் பார்த்தது அந்த ஆசிரம அமைப்பைத்தான். மேலிருந்து காண ஒரு மிகப்பெரிய சிவலிங்க வடிவைப் போன்று அமைந்திருந்த அந்த ஆசிரமம் பல நூறு ஏக்கரில் மலையடிவாரத்தில் விரிந்து கிடந்தது. அங்கேயே விரும்பியவர்கள் சீடராக தங்கிவிட சிறு குடில்கள் தெரிந்தன. ஒழுங்குமுறை வரிசையில் பல நூறு மரக்கன்றுகள் நடப்பட்டு சற்று வளர்ந்திருந்தன. அங்கே பாருங்க, நாம் நினைத்ததை விட எவ்வளோ பெருசா இருக்கு என்று வியந்த அகல்யாவின் கருத்துக்கு தலையசைத்தபடி நடந்தனர் தந்தையும் மகனும். ஒரு புறம் பசுமாடுகள் பராமரிக்கும் மிக நீண்ட கொட்டகை போன்ற அமைப்பு மிக நேர்த்தியாகவும் சுத்தமாகவும் இருந்தது. நடக்கும் பாதை மிகவும் அகலமாகவும் வழுவழுப்பு கற்கள் பதிக்கப்பட்டு பளபளப்பாகவும் இருந்தது. ஆயிரக்கணக்கில் அங்கும் இங்கும் மனித தலைகள் தெரிந்தன. பெண் துறவியர் பலர் காவி உடை அணிந்து வருபவர்களை கையமர்த்தி மௌனமாக வழிநடத்தினர். ஆசிரமம் பரந்து விரிந்து பல கட்டிடங்களை கொண்டிருந்தும் பல மனிதர்கள் ஒரே சமயத்தில் அமர்ந்து தியானிக்கும்படி இருந்த அந்த ஹாலில் சுமார் 2000 பேர் அமர்ந்து இருந்தும் எங்குமே நிசப்தம் நிரம்பி வழிந்தது.
எல்லோரும் மௌனமாகவே இருக்கும்படி நடத்தப்பட்டனர். மிகவும் கிசுகிசுப்பாகவே முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்தனர். வெளிநாட்டவர் பலரும் கலந்த அந்த கூட்டத்தில் மூவரும் கலர்ந்து அமர்ந்து குருஜிக்காக காத்திருந்தனர். தொடரும்.